Tennessee Tamizh Sangam உறவுகளுக்கு வணக்கம். என் பெயர் சித்ரா. தினமும் ஒரு thirukkural அறிவோம் என்ற வரிசையில் இன்று அறத்துப்பால் அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம், குறள் 55. தெய்வம் தொழாஅள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய் என பெய்யும் மழை. இந்த குறளில் நற்குணங்கள், நற்செய்கை, நல் ஒழுக்கத்துடன் வாழக்கூடிய பெண்களுக்கு உண்டாகும் ஆற்றல் எத்தகையது என்பதை வள்ளுவர் கூறுகிறார். கொழுநன், கொழுநன் என்பது கணவன் என்று பொருள். முதலில் நாம் ஏன் தெய்வத்தை வணங்குகிறோம் என்பதை பார்ப்போம். தெய்வமானவர் பேர் அறிவு, பேர் ஆற்றல், மேன்மை பொருந்திய குணங்களை உடையவர். அப்படிப்பட்ட தெய்வத்தை ஒரு பெண் வணங்காமல் தன் கணவனை தெய்வமாக வணங்கி வாழ்ந்து வந்தால் அவள் மலையை பார்த்து பெய் என்றால் மழை பெய்யுமாம். அதைத்தான் வள்ளுவர் பெய் என பெய்யும் மழை என்று கூறுகிறார். குறள்: தெய்வம் தொழாஅள் கொழுநர் தொழுதெழுவாள் பெய் என பெய்யும் மழை. நன்றி, வணக்கம்.